Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். விட்டமின் டி குறைபாட்டை வேகமாக குணமாக்கக்கூடிய பானங்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விட்டமின் டி அப்படிங்கிறது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு அவசியமான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த விட்டமின் டியில் குறைபாடு பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்குது. இந்த சூழ்நிலையில் விட்டமின் டி குறைபாட்டை போக்க உதவக்கூடிய பானங்கள் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். விட்டமின் டி அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு அவசியமான ஊட்டச்சத்து அப்படிங்கிறது தெரியும். இது எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் முக்கியமான ஒரு சத்து. இந்த விட்டமின் இருக்குல்ல, இது சூரியன்லேருந்து வெளிப்படுற சருமத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விட்டமின் தான். ஆனால் நவீன வாழ்க்கை முறை, வீட்டுக்குள்ளாரையே அதிக நேரம் நம்ம செலவிடுறது, சரியான ஊட்டச்சத்து இல்லாததுனால விட்டமின் டி குறைபாடு நம்மள பலருக்கும் வந்துடுது. இந்த குறைபாட்டை போக்குறதுக்கு உணவை மேம்படுத்துறது, விட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய பானங்களை குடிக்கிறது தான் நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். விட்டமின் டி குறைபாட்டை பூர்த்தி செய்யக்கூடிய பானங்கள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? First one orange juice. Orange ஜூஸில் விட்டமின் சி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஆரஞ்சு ஜூஸு விட்டமின் டியோட நல்ல மூலமாகவும் இருக்குது. ஆரஞ்சு ஜூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம உடலுக்கு அன்றாட தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய விட்டமின் டியை போதுமான அளவு வச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸை குடிக்கிறது விட்டமின் டி குறைபாடை போக்குறதோட மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலையும் தருது. ஆரஞ்சு ஜூஸ் அப்படிங்கிறது பாட்டிலில் விற்கிற ஆரஞ்சு ஜூஸ் இல்லை, ஃப்ரெஷ் ஆரஞ்சு ஜூஸ் தான். செகண்ட் ஒன் பால். பாலில் விட்டமின் டி, கால்சியம் ரெண்டும் அதிகமாக இருக்குது. பாலில் விட்டமின் டி சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் உதவுது. விட்டமின் டி குறைபாட்டை தினமும் ஒரு டம்ளர் பால் குடிக்கிறதன் மூலமாக எளிதாக சமாளிக்க முடியும். பாலில் இருக்கக்கூடிய கால்சியமும் விட்டமின் டியும் விட்டமின் டி குறைபாடு வாழ்நாள் ஃபுல்லாக வராமல் தடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தேர்ட் ஒன் சோயா பால். லாக்டோஸ் சகிப்புத்தன்மை இல்லாதவங்களுக்கும் சைவ உணவை மட்டும் சாப்பிட்றவங்களுக்கும் இந்த சோயா பால் ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். சரி ஊட்டப்பட்ட சோயா பாலில் நல்ல அளவில் விட்டமின் டியும் கால்சியம் சத்தும் இருக்குது. இது விட்டமின் டி குறைபாடை பூர்த்தி செய்கிறதோட மட்டும் இல்லாமல் புரதங்கள் இன்னும் பிற ஊட்டச்சத்துக்களும் நிறைய தன்னுள்ள வச்சிருக்குது.
இந்த சோயா பாலை குடிக்கிறது இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கிறதோட மட்டும் இல்லாமல் விட்டமின் டி குறைபாட்டை தடுக்கிறதுக்கும் பயன்படுது. ஃபோர்த் ஒன், தாவர அடிப்படையிலான பால். பால் பொருட்களை சாப்பிடாதவங்களுக்கும் பால் குடிக்காதவங்களுக்கும் பாதாம் பால், ஓட்ஸ் பால், முந்திரி பால் இது மாதிரியான தாவர அடிப்படையிலான பால் ஒரு நல்ல வழியாக அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தாவர அடிப்படையான பால்களில் விட்டமின் டியும் கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குது. இது நம்மளோட உடலோட ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்து இந்த பானங்கள்லாம் விட்டமின் டி குறைபாடை போக்குறதோட மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் செரிமான அமைப்புக்கும் கூட நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பு, விட்டமின் டி குறைபாட்டை போக்கி விட்டமின் டியை சரியான அளவில் பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பானங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிறதோட மட்டும் இல்லாமல் சூரிய ஒளியில் தொடர்ந்து நேரத்தையும் நீங்கள் செலவிடணும். அதுதான் முக்கியமான ஒன்று. இந்த வீடியோவில் நாலு விதமான விட்டமின் டி நிறைந்த பானங்களை குடிச்சு எப்படி விட்டமின் டி குறைபாட்டை வேகமாக குணமாக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.